கிளைமேட் சேஞ்சை கண்டுக்காம நாம் எதை பொருளாதார வளர்ச்சின்னு பேசிட்டு இருக்கோம்? இதனால மிக மோசமாக பாதிக்கப்பட போகிற நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. விவசாயியை நினச்சி பாருங்க, அந்த பயிரை நினச்சி பாருங்க, அந்த முழு சுற்றுச்சூழலையும் யோசிச்சு பாருங்க. அவங்க பருவமழையை தான் நம்பி இருக்காங்க. ஆனால் கிளைமேட் சேஞ்ச் மழை பொழிவு முறையையே மாற்ற போகுது. உண்மையை சொன்னால் ஏற்கனவே மாற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆறுகள் வத்திடுச்சு, மழை இல்லை, இல்லைன்னா தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத நேரத்தில் கொட்டி தீர்க்குது. கிளைமேட் சேஞ்ச் எப்படி இருந்தாலும் பொருளாதாரம் தப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் வளரவும் செய்யும்னு மக்கள் நினைக்கிறாங்க. நாம் இன்னும் இதனால் வர்ற மருத்துவ செலவுகளை கணக்கில் எடுத்துக்கவே இல்லை. லைஃப் ஸ்டைல் நோய்களான கேன்சர், இதய நோய், சிறுநீரக பாதிப்பிலிருந்து டிபி போன்ற பாக்டீரியா தொற்றுகள், வைரஸ் நோய்கள்னு எல்லாமே இந்த கிளைமேட் சேஞ்சினால இன்னும் அதிகமாகும். அப்புறம் எந்த பொருளாதார வளர்ச்சியை பற்றி நம்ம பேசுகிறோம்?
அப்புறம் திரும்பவும் இன்னொன்னு, மறுபடியும் அதே பொருளாதார வளர்ச்சி பேச்சு தான் வருது. அதாவது நாம சுய விழிப்புணர்வோட பலனா you know நம்ம தேவைகளை குறைச்சிக்கணும்னு சொல்லும்போது உடனே ஒரு கேள்வி எழும்புது, அப்படி செஞ்சா பொருளாதார வளர்ச்சி குறைஞ்சிடுமே அது.
இந்த சமூகத்துல அன்றாட வாழ்க்கைக்கே போராடும் ஏழை எளிய மக்களையும், அடிப்படை வசதி வாய்ப்புகள் கூட இல்லாத விளிம்பு நிலை மக்களையும் இது எந்த அளவுக்கு ரொம்ப மோசமா பாதிச்சு அவங்க வாழ்க்கையையே புரட்டி போட்டுடுமோங்கிறது தான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற ரொம்ப பெரிய கவலை.
பாருங்க, விஷயம் இதுதான். என்கிட்ட இருக்கிறது பஞ்சரான டயரு தான் அப்படின்னு நான் வெளிப்படையாகவே ஒத்துக்கிட்டா அப்புறம் எனக்கு நேரமாயிடும், என்னோட வேகமும் குறைஞ்சிடும். ஆனால் பஞ்சரான டயரை வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளோ தூரம் தான் போக முடியும்? அதுவும் நாலு டயரும் பஞ்சர் ஆனதுங்க. நம்ம இதையெல்லாம் படிக்கிறதே இல்லை. ஆனால் ஐபிசிசி அறிக்கைகளையும் அப்புறம் இல்லைன்னா யூஎனோட அந்த climate change framework convention அறிக்கைகளை பார்த்தீங்கன்னா அவங்க டேட்டா சேகரிக்கிறதும் கணிக்கிறதும் அவ்வளவு துல்லியமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக கூட இந்தியா தான் உலகிலேயே மிக மோசமாக பாதிக்கப்பட போகிற நாடுகளில் ஒன்றா இருக்க போகுது. கிளைமேட் சேஞ்சை கண்டுக்காம நாம் எதை பொருளாதார வளர்ச்சின்னு பேசிகிட்டே இருக்கோம்? மருத்துவ செலவுகள், அப்புறம் விவசாயத்திற்கான செலவுகள், முறைசாரா பொருளாதாரத்துக்கான செலவுகள், அதாவது ஏன் நம்ம பாதுகாப்புத்துறையோட தயார் நிலை தொடர்பான செலவுகளோட அடிப்படையில் கூட இது பெரிய சவால் தான். இதையெல்லாம் நம்ம ஆழமாக படிக்கணும்.
நாம உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு மட்டும் இல்ல, மிகப்பெரிய முறைசாரா துறையையும் விவசாயத்தையும் அது சார்ந்த தொழில்களை சார்ந்து வாழற மக்களோட மிகப்பெரிய விகிதத்தையும் கொண்ட நாடும் கூட. அந்த வெயில்ல விளைஞ்சு நிற்கிற பயிர்களெல்லாம் என்ன ஆகும்? அந்த விவசாயியை பத்தி யோசிங்க. அந்த பயிரை நினைச்சு பாருங்க. முழு இயற்கை சமநிலையை பத்தி யோசிங்க. மகரந்த சேர்க்கைக்கு காரணமா இருக்கிற அந்த பூச்சிகளை பத்தி யோசிங்க. அவை உயிர் பிழைக்குமா? நதிகளை பத்தி யோசிங்க. நம்ம மக்கள் தொகையில ஒரு பெரும் பகுதி விவசாயத்தை மட்டும்தான் தங்களோட வாழ்வாதாரமா நம்பி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பருவமழையையும் நம்பி இருக்கிறாங்க. நம்ம பயிர்களுக்கு போதிய பாசன வசதி கிடையாது. நம்ம இயற்கையான நீர்நிலைகள், ஆறுகள், மழை, அப்புறம் தென்னிந்தியாவில் இருக்கிற ஏரி குளங்களை தான் நம்பி இருக்கோம். ஆனால் கிளைமேட் சேஞ்ச் இந்த மழைப்பொழிவு முறையே மாற்றப் போகுது. சொல்லப்போனால் ஏற்கனவே மாற்ற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எப்படி இங்கே பயிர்கள் விளையும்? நாம் என்ன பொருளாதார வளர்ச்சியை பற்றி பேசிட்டு இருக்கோம்? மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படும். ஒட்டுமொத்த மக்கள் தொகையுமே நிலை குலைஞ்சு ஒரு பெரிய உள்நாட்டு கலவரமே நடக்கும்போது அங்கே என்ன பொருளாதார நடவடிக்கை இருக்க முடியும்? மழை பெய்யலைன்னா என்ன ஆகும்? பனிப்பாறைகள் உருகும். அப்படி உருகும்போது முதல்ல பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும். வெள்ளத்துக்கு அப்புறம் ஆறுகளோட வழி இல்லாமல் ஒரு நீண்ட வறட்சி ஏற்படும். ஏன்னா இப்போ ஆறுகள் ஓடுறதுக்கு ஆதாரமே இல்லை. ஆறுகளோட ஊற்று கண்ணா இருக்கிற அந்த பனிப்பாறைகளே இல்லாமல் போயிட்டா ஆறுகள் எப்படி ஓடும்? ஆறுகளும் இல்லை, மழையும் இல்லை. இல்லைன்னா தேவையற்ற இடத்துல தவறான நேரத்தில் அதிக மழை பொழியும். அப்புறம் பயிர்கள் எங்கிருந்து வரும்? விளைச்சலுக்கே வழி இல்லைன்னா நாம் எந்த பொருளாதார வளர்ச்சியை பற்றி பேசுகிறோம்? அறுபது சதவீத மக்கள் தொகைக்கு தங்களை தாங்களே உணவளிச்சுக்க எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு சாப்பிட உணவு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க வேற இடங்களை நோக்கி படையெடுப்பாங்க. இப்போ மாபெரும் இடப்பெயர்ச்சியை யோசிச்சு பாருங்க. வேலையில்லா திண்டாட்டத்தை நினைச்சு பாருங்க. வெறும் இடப்பெயர்ச்சின்னு சொல்றது ரொம்ப சாதாரண வார்த்தை. இது அதை விட பெரியது. மக்கள் தொகையில ஒரு பெரும் பகுதி ஒட்டுமொத்தமா வெளியேற போற சூழல் இது.
நம்ம நாட்டோட வட பகுதியில் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கா? வட இந்தியாவில் தொழில்துறை அதிகமாக இருக்கா? இல்லை. அங்கே முக்கியமாக எல்லாமே விவசாயத்தை சார்ந்து இருக்கு. ஆறும் வத்தி போய் மழையும் இல்லைன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த எழுபது எண்பது கோடி மக்கள் எங்கே போவாங்க? தண்ணீருக்காக ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்க போகிறாங்க. தண்ணி, சாப்பாடு, தானியம் இதுக்காக அடிதடியே நடக்கும். நம்ம என்ன பொருளாதார வளர்ச்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? நம்ம உற்பத்தி துறை கூட பெருமளவு இயற்கை விளைபொருட்களை நம்பி இருக்கு. உதாரணத்துக்கு ஜவுளித்துறை. எனக்கு காட்டுங்க. முதலாவது இந்தியாவோட உற்பத்தி துறை ஏற்கனவே சின்னதுதான். அப்படியே இருந்தாலும் இதில் எத்தனை தொழில்கள் இந்த கிளைமேட் சேஞ்சோட பாதிப்பு இல்லாமல் தனிச்சு இருக்க முடியும்? தயவு செஞ்சு எனக்கு காட்டுங்க. அப்போ விவசாயம் மட்டும் அழிய போகிறது இல்லை, இந்த மேனுஃபேக்சரிங்கும் சேர்த்து தான் பாதிக்கப்படும். அப்புறம் சேவைத்துறை. இது மக்கள்கிட்ட ஓரளவுக்கு பணப்புழக்கம் இருந்தால் தான் இயங்கும். மற்ற துறைகளே இல்லைன்னா சர்வீஸ் செக்டர் தன்னை தானே எப்படி தற்காத்துக்க முடியும்? மற்ற ரெண்டு பெரிய துறைகளும் காணாமல் போகும்போது அப்புறம் யாருங்க ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போகிறாங்க? யாரு டாக்ஸி எடுக்க போகிறாங்க? யார் சமையல்காரரையும் தோட்டக்காரரையும் வேலைக்கு வைப்பாங்க? உங்களுக்கு புரியுதுங்களா? யார் சுற்றுலா தலங்களுக்கு பயணம் செய்ய போகிறாங்க? அப்போ இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரியோட நிலைமை என்ன ஆகும்? அப்புறம் என்ன பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறோம்? கிளைமேட் சேஞ்ச் எப்படி இருந்தாலும் பொருளாதாரம் தப்பிச்சிடும்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் நாம் இன்னும் இதனால் வர்ற மருத்துவ செலவுகளை பற்றி கணக்கில் எடுத்துக்கவே இல்லை சார்.
எல்லா விதமான நோய்களும் இந்த காலநிலை மாற்றத்தோட தாக்கத்தினால பன்மடங்கு பெருகும், வீரியமடையும், அதிக பாதிப்புகளை உண்டாக்கும். எல்லாமே கேன்சர், மாரடைப்பு, சிறுநீரக பாதிப்பு மாதிரியான லைஃப் ஸ்டைல் நோய்கள்லிருந்து டியூபர்குலோசிஸ் மாதிரியான பாக்டீரியா தொற்றுகள், வைரஸ் நோய்கள்னு எல்லாமே இந்த கிளைமேட் சேஞ்சினால இன்னும் மோசமாகும், தீவிரமடையும். எங்கேயோ கண்ணு கெட்டாத தூரத்தில் ஒரு தடிமனான பனிப்பாறைக்கு அடியிலையோ இல்லை பனி உறைந்த நிலத்துக்கு அடியிலையோ ஆழமாக புதஞ்சு போயிருக்கிற ஒரு வைரஸை பற்றி யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த பனி உருகும்போது அந்த வைரஸ் வெளியே வரும். அது மில்லியன் கணக்கான வருஷங்களாக அங்கே தூங்கிட்டு இருக்கு. இப்போ அது வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இதில் கொடுமை என்னன்னா, அந்த வைரஸை எதிர்க்க நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி கிடையாது. ஏன்னா மனித இனம் இதுவரை அந்த வைரஸை எதிர்கொண்டதே இல்லை. அதனால நமக்கு அதுக்கு எதிரான இம்யூனிட்டி கிடையாது. அந்த வைரஸ் பனிக்கு அடியில் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பனி உருகின உடனே அந்த வைரஸ் வெளியே வந்துருச்சு. இப்போ உங்களை நீங்களே காப்பாற்றிக்கோங்க. நம்ம என்னமோ பொருளாதார வளர்ச்சியை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். கோவிட் வந்தப்போ நம்ம பொருளாதார வளர்ச்சி என்னாச்சு? இது மாதிரி ஆயிரக்கணக்கான வைரஸ்கள் காடுகளில், குகைகளில், பனிப்பாறைகளுக்கு அடியில், மண்ணுக்குள்ளன்னு எல்லா இடத்துலையும் செயலற்று ஒளிஞ்சிருக்கு. இது வரைக்கும் நாம் அதுங்க கிட்ட சிக்காமல் பாதுகாப்பாக இருந்தோம். ஆனால் இப்போது நாம் செய்கிற மாற்றங்களால் அதுங்க எல்லாமே ரிலீஸ் ஆக போகுது.